உங்களால் வாங்கி கொடுக்க முடியுன்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல நன்றி சொன்னால் இந்த படத்தோட தயாரிப்பாளர் சார் நன்றி சார் என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணார் என்னால் இல்லை ஒரு ஃபைனான்ஸ் ரீதியாகவும் எல்லா விதத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணார் அதுக்காக இந்த படம் ஓடணும் சார் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் கடவுள் உங்களுக்கு அடுத்து வினேஷ் சார் டைரெக்டர் ஒரு சொன்னார் கரெக்ட் உண்மை அம்மா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை சார் வாங்க சார் பேசுறீங்களா சார் வணக்கம் சார் தானு சார் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை மரம் படத்தில் வந்து பிரஜன் ஹீரோ அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினிஷ் சார் டைரக்ஷன் பண்ணார் அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ண நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம் ஆயிரம் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க அப்படின்னு ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு கான்டெக்ட் இல்லாமல் இருந்தது ஒரு அஞ்சாறு வருஷத்து விட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்காமல் வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ஏன்னா நான் பழசம் மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துனே நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையும் சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடம் உங்களுக்கும் அப்புறம் அறிவு பாலா அக்கா நிறைய பேருக்காங்க மது அம்பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசாகலங்க இன்னும் எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க டேரக்ட் பண்ண போகிறாரு சொல்லிவிட்டு சார் சாரி சார் உங்களுக்கு தெரியாமல் ஒரு சரியான கதை சொல்லியிருக்கார் சூப்பர் கதை சொல்லியிருக்காரு அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பாக பண்ணுவோம் தனஞ்சய சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானு சாரும் தனஞ்சய் சாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளம் தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம் பண்ணுறோம் சார் நீங்களே அனுப்புங்கள் சார் யார் ஒன்றால் அனுப்புங்கள் கதை கதைக்கிட்ட அனுப்புங்கள் சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அதான் உண்மை இப்போ நம்ம வந்து நேற்று முந்தனாலும் வரல யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுறாங்க என் ஹஸ்ட் என் ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோவை பண்ண போறேன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம் இல்லை போய் பண்ற போட அப்படின்னா ஆனா அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம்ண்ணா நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு குடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கு அப்படின்னா சரி ராடா நான் எவ்வளோ பேருக்கு போறோம் வாடா அப்படின்னு சொல்லி போனேன் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கேட்டேன் எட்டு லட்சம் கட்டே நாங்கள் இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பாக எழுதிருங்க இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துட்டோம் நான் சொல்லிட்டோம்மா இன்றைக்கி பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லிட்டோம்மா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியுன்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துட்றேன் ஏன் சார் உங்கள் லிஸ்ட் இருக்காண்ணா என்ன கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குகிற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்க நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிச்சிங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தாசி பேசலை எமோஷனாகல அப்படியே ஃப்ரீயாக விட்ருவோம் பேசுகிறவங்க பேசிட்டோம் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோ தான் நான் எதுவும் பேசலைங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் பெங்களூர் போனோம் தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு தான் ஒரு ஆஃப் அவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன் ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ பெரியார் ஆர் மனி எம் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ட்ரிப்பிள் ஸ்பெஷலசேஷன் இன் எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் அண்ட் எனர்ஜி இன்ஜினியரிங்